அனைவருக்கும் வணக்கம். January twenty twenty four ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கு? சாதகமா இருக்கா, பாதகமா இருக்கா, எதன் வகையில கவனமா இருக்கணும், எதன் வகையில நல்ல பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். ரிஷபத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம், அதே போல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன். மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சுக்கிரனும் புதனும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன், அதுல செவ்வாய் வந்து வக்ரத்துல இருப்பாரு. மேலும் பத்தாம் இடத்துல சனி பகவான், பதினோராவது இடத்துல ராகு பகவான், பனிரெண்டாவது இடத்துல குரு பகவான். மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல புதன் வந்து எட்டுல சஞ்சாரம் செய்வாரு. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கும். மேலும் சுக்கிர பகவானும் எட்டுக்கு அப்படியே டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ இதுதான் இந்த january டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான கிரக நிலைகள். இப்போது இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா ஐந்தாம் இடத்துல கேது பகவான். இந்த ஐந்தாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்தி ஸ்தானம், லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இவ்வளவு விஷயங்களை இந்த ஐந்தாம் இடத்தை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐந்தாம் இடத்துல இந்த மாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வாரு. இந்த வருடம் ஃபுல்லாவுமே கேது உங்களுக்கு ஐந்துல தான். ஆகவே டிஃபால்ட்டா கேது என்னத்தை இன்டிமேட் பண்றாருன்னா, இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சின்ன சின்ன தடை தாமதம் அதெல்லாம் இந்த மாதத்துல வந்துட்டு போகலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்த கவலை, அது சார்ந்த எண்ணங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே கேது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தடை, தாமதம், புரிதல், ஞான நிலை, சோ இது சார்ந்து அப்படி இழுத்துட்டு போகும். ஆன்மீகம் சார்ந்து கேது இழுத்துட்டு போவார். இந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல வர்றது வந்துட்டு அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. கோச்சார ரீதியா ஐந்துல இருக்கிறது பெருசா உங்களுக்கு பெனிஃபிட்டான பலன்களை செய்யறது கிடையாது. சின்ன சின்ன தடுமாற்றம், தடை, தாமதம், சோ அது எந்த இடத்துல சஞ்சாரம் செய்யறாரோ அது சார்ந்த வகையில ஒரு சில புரிதலை ஏற்படுத்தி விட்டுட்டு போவார். ஆகவே இந்த காலகட்டத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல. ஆகவே இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த மாதத்துல தடை, தாமதம் இது இருக்கலாம். குழந்தை பாக்கியம் சார்ந்த எண்ணங்கள், அது சார்ந்த கவலைகள் ஒரு சிலருக்கு அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த பிள்ளைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகள் சார்ந்த கவலைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள், பிள்ளைகளால ஒரு சில தொந்தரவுகள், சோ இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே இந்த வருடம் ஃபுல்லாவுமே நீங்க டிஃபால்ட்டா கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல சின்ன சின்ன கவனத்தை செலுத்துகிறது ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த ஐந்தாம் இடத்தை புத்தி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல ஒரு முடிவை தெளிவா எடுக்க முடியாது, ஏதாச்சும் ஒரு சில குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். ஆகவே புத்தி தெளிவோடு செயல்படணும், அது ரொம்ப ஒரு முக்கியம். இந்த மாதத்துல புத்தி தெளிவு இருந்துச்சுன்னா எல்லாத்துலயுமே உங்களுக்கு வெற்றி தான். இந்த மாதத்துல குழப்பத்தை தவிர்த்து அப்படியே கொஞ்சம் தெளிவோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை டெஃபினட்டா அறுவடை செய்யலாம். மேலும் இந்த ஐந்தாம் இடத்தை பூர்வீக ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆகவே பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு சில குழப்பங்கள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே சொல்லியிருக்க மைனஸான விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன கவனம் செலுத்துங்க, ரொம்ப பயப்படலாம் வேணாம். இது ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன் தான். ஆகவே சொல்லியிருக்க விஷயங்கள்ல சின்னதா ஒரு விழிப்புணர்வு கவனம் இருந்துச்சுனாலே பெருசா உங்களை நவ கிரகங்கள் பாதிப்புகளை உங்களுக்கு பெருசா ஏற்படுத்தி கொடுக்காது. அடுத்தா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன். பொதுவா ஏழுல சுக்கிரன் இருக்கிறது அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது கிடையாது. ஏழுல சுக்கிரன் இருந்தா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் அதிபதி ஏழுல இருக்காரு. மேலும் புதனும் அப்படியே இணைந்து இருக்காரு. புதன் பொதுவா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்ஃபேவர் பண்ற ஒரு கிரகம் கிடையாது. பட் இருந்தாலும் பொதுவா ஏழுல புதன் இருக்கிறது ஒரு சில குழப்பங்கள் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ அந்த புதன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் ஏழுல இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. ஆகவே இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் வீக் அப்படியே ஒரு ஏதோ ஒரு டைட்டா போற மாதிரி இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில கருத்து போராட்டம், மன வருத்தங்கள், ஸோ இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த எண்ணங்கள்லாம் எழும். ஆனா அதை செயல்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். அதாவது இந்த மாதத்துல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன தடை தாமதங்கள்லாம் தென்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அது அப்படியே உங்களை ஒரு குழப்பமான மனநிலைக்கு அப்படியே எடுத்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே தெளிவோட செயல்படுங்க, முயற்சிகள் எடுங்க. அது தடைப்படுதுன்னு கவலைப்பட வேண்டாம். கிரக நிலைகள் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் தடைப்படுத்துற மாதிரி இருக்கு. ஆகவே தடைப்படுறது நல்லதுதான். தடை இல்லாம நல்லா பிரைட்டா போகுதுனாக்கா கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுங்க. தடைப்படுதுனாக்கா பெருசா நீங்க அலட்டிக்க வேணாம், பயப்பட வேண்டாம். கரெக்டா கிரக நிலைப்படி கரெக்டா உங்களுக்கு சூழ்நிலைகள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். குறிப்பா இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. பெருசா வாக்குவாதம் பண்ணிக்காதீங்க, அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. அதே போல இந்த தொழில் கூட்டாளிகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. சக நண்பர்களோட ஒரு சில வாக்குவாதங்கள், குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே உங்களை சுத்தி இருக்கிற சுற்று வட்டாரங்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, ஸோ இவங்க யாரையும் பகச்சிக்க வேணாம். எல்லாரையும் அனுசரிச்சு அரவணைப்போட செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா எட்டாவது இடத்துல சூரியன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். பொதுவா எட்டுல வந்துட்டு சூரியன் வந்து அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது கிடையாது. அதே போல செவ்வாயும் அந்த அளவுக்கு ஃபேவர் பண்றது கிடையாது. பட் ஆனா செவ்வாய் வக்ரத்துல இருக்காரு. பனிரெண்டாம் அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு. அது ஒரு வகையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் இருந்தாலும் சூரியனோட இணைந்து இருக்காரு. சூரியன் பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதி, அவர் வந்துட்டு எட்டுல இருக்காரு. இதை எப்படி கொண்டு போகுதுனாக்கா இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல தாய் தந்தை இருவருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கவனம் வச்சுக்கிறது நல்லது. குறிப்பா அந்த ரத்த சம்பந்தமான பிணிகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஏன்னா செவ்வாய் வந்து எட்டுல இருக்காரு. ஆகவே ரத்த சம்பந்தமான பிணிகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி அதன் வகையில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டு நீங்கலாம். ஆகவே பெருசா நீங்க சண்டை சச்சரவுன்னு இறங்கிட வேணாம். பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல ஏதோ கொஞ்சம் சோர்வா, ஏதோ கொஞ்சம் மந்த நிலையில போற மாதிரி ஃபீல் பண்றதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே உடல் ஆரோக்கியத்தை சரிவர சீர்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனத்தை செலுத்துங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. மேலும் ஒரு சிலருக்கு மனப்பதட்டம், மனக்கவலை, கடன் சார்ந்த எண்ணங்கள், கடன் சார்ந்த கவலைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். பொருளாதார நெருக்கடி ஒரு சிலருக்கு வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவு அதிகமாகிற மாதிரியான ஒரு ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதெல்லாம் டெம்பரவரி தான். இந்த கிரக நிலைகள்லாம் மாறும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிடும். ஆகவே அந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்கணும்னு மட்டும் யோசிங்க. பெருசா அதுலேயே ரொம்ப டீப்பா யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுலாம் இருக்காதீங்க. அதே போல கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கோபத்தினால ஒரு சில இழப்புகள் ஏற்பட்டு நீங்கலாம். ஆகவே கோபத்தை குறைச்சி கொஞ்சம் புரிதலோட பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை இந்த மாதத்துல அறுவடை செய்ய முடியும். அதே போல செகண்ட் வீக்ல இருந்து புதன் வந்து எட்டுக்கு வந்துருவாரு. சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல ஒன்பதுக்கு போயிடுவாரு. ஆகவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் இந்த நேரத்துல கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு போயிடுவாரு. ஆகவே தந்தையாருக்கு உஷ்ணாதிக சம்பந்தமான பிணிகள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அந்த அளவுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு ஃபேவரபிளா இல்ல. ஒன்பதுல பொதுவா சூரியன் சஞ்சாரம் செய்யறது அந்த அந்த அளவுக்கு சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கறது இல்ல. பட் இருந்தாலும் நான்காம் அதிபதி ஒன்பதுக்கு வராரு. சோ அது ஒரு ஒரு வகையில உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது எதன் வகையில இருக்கும்னாக்கா மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஏற்படுத்துற அந்த மருத்துவ செலவு மாதத்துடைய பிற்பகுதியில குறைய ஆரம்பிக்கும். தாய் தந்தையாருடைய மருத்துவ செலவுகள் மாதத்துடைய பிற்பகுதியில குறைய ஆரம்பிக்கும். ஆகவே பிரச்சனை வருது, அதுக்கான சொல்யூஷன் இந்த மாதத்திலேயே கிடைச்சிருது. ஆகவே இந்த பிரச்சனை ஜவ் மாதிரி பெருசா இழுக்கல. ஆகவே அதன் வகையில நீங்க பெருசா அலட்டிக்க வேண்டாம். பிரச்சனை வருது, அதுக்கான சொல்யூஷன் அது பின்னாடியே வந்துடுது. ஆகவே அதன் வகையில உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் டெஃபினட்டா கிடைக்குது. மாதத்துடைய ஸ்டார்டிங் ஏதோ கொஞ்சம் அலையிற மாதிரி, கொஞ்சம் மன உளைச்சலா போற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் மாதத்துடைய பிற்பகுதியில் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைச்சிருது, ஒரு நிம்மதி கிடைச்சிருது. அந்த சொல்யூஷனை உங்க காது கேட்டதுக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் நிம்மதியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறீங்க. எவ்வளவு டைட்டா இருந்தாலும், எவ்வளவு கஷ்டகரமான சூழ்நிலை மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஏற்பட்டாலும் அது மாதத்துடைய பிற்பகுதியில நிவர்த்தி ஆயிடுது. ஆகவே அதன் வகையில இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு ஃபேவரா தான் இருக்கு. அடுத்ததா பத்தாவது இடத்துல சனி பகவான். பொதுவா பத்துல சனி பகவான் இருக்கிறது முயற்சிகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. குறிப்பா அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல உத்தியோகம் சார்ந்து முயற்சி பண்றீங்க, உத்தியோக வாய்ப்பு இல்ல, உத்தியோகத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா அந்த உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். ஆகவே சனி பகவான் நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. உங்களை சுத்தி நிறைய வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும். சோ அதை நீங்க பயன்படுத்திக்கிறது உங்க கையில இருக்கு. ஆகவே தொழில் உத்தியோகம் சோ இது ரெண்டுலயுமே கிளீனா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். சோ அதுக்கு ஃபேவரான ஒரு டைமிங் தான். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல உத்தியோகத்துக்கு போயிடலாம். சோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அதே போல ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பொறுப்புகள் அதிகமா வழங்கப்படுற மாதிரி இருக்கும். சக ஊழியர்களோட ஒரு சில மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு மாதத்துடைய பிற்பகுதியில அது நிவர்த்தி ஆகும். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பணிச்சுமையா போற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி உங்களுடைய பெஸ்ட்டை உங்களுடைய உத்தியோகத்துல டெஃபினட்டா காட்டுவீங்க. ஸோ அதன் வகையில குரோ இருக்கு. அதே போல தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதங்கள்லாம் ஏற்படுது. ஃபேமிலி ப்ரெஷர்ஸ், ஃபேமிலியுடைய கட்டமைப்புக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சில மனநிலை இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். பட் இருந்தாலும் தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு சரியான நேரம் தான். சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றது நல்லது. சனி பத்துல இருக்கும்போது உங்களுடைய முயற்சி தான் உங்களுடைய மூலதனமா இருக்கணும். ஒரு விஷயத்துல பெருசா போய் உங்களுடைய பொருளாதாரத்தை முடக்கணும்னு நினைக்க கூடாது. உங்களுடைய முயற்சி தான் உங்களுடைய மூலதனமா இருக்கணும். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு உங்களுடைய முயற்சியை அதிகமா நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா இந்த நேரத்துல நல்ல பலன்களை தொழில் சார்ந்து அறுவடை செய்யலாம். லாபத்தை கொடுக்கறதுக்கு ராகு பகவான் பதினொன்னுல இருக்காரு. ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னாக்கா பொருளாதார ரீதியா வரவு இருக்கும். நீ எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதோட ஒன் பர்சன்ட் கூட நீங்க நல்லா ஒரு ப்ராஃபிட் எடுத்துருவீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங் தான். பட் இருந்தாலும் குரு பகவான் பன்னிரெண்டுல இருக்காரு. பன்னிரெண்டுல இருக்கிற குரு பகவான் பாத்தீங்கன்னா தொடர் விரைய செலவுகளை கொடுத்துட்டே இருப்பாரு. ஒரு சிலருக்கு அப்படியே சுப விரைய செலவா அப்படியே வந்துட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போகும். ஏன்னா எட்டாம் அதிபதியா குரு பகவான் வந்துடுறாரு உங்களுக்கு. ஆகவே மருத்துவ செலவு ஒரு சிலருக்கு அப்படியே வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. பணம் வருது செலவாகுது, பணம் வருது செலவாகுது, ஸோ இப்படியே கொண்டு போகும். பட் இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு, உங்க ஃபேமிலி தேவையை பூர்த்தி பண்றதுக்கு தேவையான பொருளாதார நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பாரு. தொழில் உத்தியோகம் ஸோ அது இந்த மாதத்துல கிளியரா இருக்கு. நீங்க முயற்சி பண்றீங்கன்னாக்கா அதுக்கான பலன் டெஃபினட்டா அந்த மாதத்துல கிடைக்கும். அதே போல பொருளாதாரமும் ஸ்டேபிளா இல்லைனாலும் ஏதோ பணம் வருது, உங்களுடைய செலவுகளை பூர்த்தி பண்றதுக்கு தேவையான பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கு. குரு பனிரெண்டுல இருந்து சுபவிரய செலவுகளை ஏற்படுத்திட்டே இருக்காரு. தொடர் சுபவிரய செலவு, ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அப்படியே வந்துட்டு போகும். பட் இருந்தாலும் குரு உங்களுக்கு இந்த மாதத்துல பெருசா அன்ஃபேவர் பண்றது கிடையாது, பெருசா அன்ஃபேவர் பண்ண போறது இல்ல. மேலும் இப்போ நீங்க வந்துட்டு கடன் உதவி எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த கடன் உதவியும் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை சப்தம பார்வை ஆறாம் இடத்து மேல இருக்கு. ஆகவே உங்களுடைய நண்பர்களால, உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கடன் உதவி எல்லாம் கிடைக்கும். நீங்க கேக்குறீங்கன்னா டக்குன்னு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைமிங். ஓவராலா நிலைமைகள்லாம் கண்ட்ரோல் ஆகுது. ஸ்டார்டிங்ல ஏதோ கொஞ்சம் டைட்டா போனாலும் அப்படியே போக போக மாதத்துடைய பிற்பகுதியில இருபதாம் தேதியிலிருந்து அப்படியே நிலைமைகள்லாம் கண்ட்ரோல் ஆகுது. ஓவராலா அந்த january டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்த அளவுல ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு மாதத்துடைய ஸ்டார்டிங்ல தடை தாமதம் இயல்பா ஏற்படுது. நீ எது ஸ்டார்ட் பண்ணாலும் அதுல சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம் இருக்கும். ஃபேமிலியில ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அது மாதத்துடைய பிற்பகுதியில நிவர்த்தி ஆகுது. ஆகவே பெருசா கவலைப்பட வேண்டாம், தடை தாமதப்படுதுன்னு கவலைப்பட வேண்டாம். அதுக்கான சொல்யூஷன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு. முயற்சிகளை மட்டும் எடுங்க, தொடர் முயற்சிகளை எடுங்க. சனி பத்துல இருக்காரு, அதீத முயற்சிகளை நீங்க எடுக்கும்போது நல்ல பலன்களை கூடவே சேர்த்து கொடுப்பாரு. ஆகவே இந்த நேரம் முயற்சிக்கான நேரம், வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க.
இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.